ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? காலை வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம கருப்போட morning routine தான் பார்க்க போகிறோம். இப்போ கருப்பு வந்து காலையில் எழுந்திரிச்சு வந்து மே மேன்னு கத்திகிட்டு இருக்கான். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு வந்து பசிக்குது, பால் வேணும். ஃபஸ்ட்டு வந்து அவனுக்கு பால் கொடுத்துட்டு நம்ம ஒரு டீயை போட்டு குடிச்சிருவோம். கருப்பு, அம்மா இரு, பால் காய்ச்சி எடுத்துகிட்டு வரேன், வெயிட் பண்ணடி. வா, வந்து குடி வா தங்கப்பிள்ள. பட்டுக்குட்டி தூங்கி எந்திரிச்சோடனே மே மே மேன்னு கத்திடுறது, பசி வந்துடுறது. இப்போ பாலை குடிச்சிட்டு என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது இங்கே வந்து உக்காந்துக்கிட்டான் துவைக்கிற கல் மேலே. ஏன் இங்கே உக்காந்துருக்குறான்னு பார்த்தீங்கன்னா, குருவி வரும் காலையில், அந்த குருவியெல்லாம் வந்து பிடிக்கிறானாம்மா. அதனால் வந்து இங்கே உட்காந்து பறக்கு பார்த்துட்டு இருப்பான் மேலே. பால் குடித்தோடனே தூக்கம் வேறு வந்துருச்சு. இருந்தாலும் வந்து குருவி சத்தம் போடுது இல்லையா அங்கே உட்காந்துக்கிட்டு. இப்போ அதையெல்லாம் வந்து துரத்தி பிடிக்கணும். பிடிக்க முடியாது, இருந்தாலும் வந்து அவர் வந்து இங்கே உக்காந்துருப்பார் கொஞ்ச நேரம். அப்படி எங்கேயாவது வந்து உக்காந்துருக்கிறது. ஏண்டா கருப்பு? நம்ம இங்கே வந்து கிச்சனில் வேலையை பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா காயெல்லாம் வெட்டி வச்சுருக்கிறேன். இவர் வந்து குருவி பிடிச்சிட்டு வந்து இங்கே வந்து படுத்துக்கிட்டார். வழக்கமாக வந்து இந்த கட்டப்பையில் வந்து ஒரு குட்டி தூக்கம் போடுவார் எப்போவுமே பாலை குடிச்சிட்டு காலையில். நான் கிச்சனில் வேலை பார்த்துட்ருக்குறேன் இல்லையா, இப்போ வந்து இங்கே நான் வேலை பார்த்துட்டேன். அதுங்குள்ளே இங்கே வந்து பார்த்தா பாப்பா வந்துட்டா, தூங்கி எழுந்திரிச்சி. கட்டப்பையில் படுத்திருந்தான். உடனே வந்து இப்போ பாப்பா மடியில் ஏறி போய் படுத்துக்கிட்டான். பாப்பா வந்தால் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா கூட போய் வந்தானாவே அவளை உட்கார சொல்லி மடியில் படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சுவான்.
Good morning. Good morning meow.
அவகிட்ட கொஞ்ச நேரம் விளையாடுவான். அவளும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அவன் கூட விளையாடுவாள். எப்போவுமே பாப்பா வந்து அவனை தூக்கி கொஞ்சுறது விளையாடுறது நல்லா விளையாட்டு காட்டிகிட்டு இருப்பாள். இவனும் அதுக்கு தகுந்த மாதிரி சில சமயம் வந்து நல்லா பாசமாக இது பண்ணுவான், சில சமயம் வந்து கடிப்பான், சேட்டை பண்ணுவான், எல்லா வேலையும் பண்ணுவான். ஏண்டா கருப்பு, கையை தலைவாணி வச்சு இடுப்பை அப்படியே படுத்துருக்குறாரு சொகுசாக. கருப்பு சரி எந்திரி போ, அக்கா ஸ்கூலுக்கு போய் குளிச்சுட்டு வரட்டும், ரெடி ஆகட்டும். கருப்பு கருப்பு வா, எந்திரிச்சு போய் தூங்கு போ, உன் இடத்துல படுத்துக்கு போ. பட்டுட்டி கருப்பு, அக்கா ஸ்கூல் போகணும்ல, சாயந்தரம் கொஞ்சுவியான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நான் வந்து மிஷினில் துணி போட்டிருக்கிறேன்.
இங்கே துணி வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ அதை வந்து வேடிக்கை பார்த்துட்ருக்குறான். ஏதோ சவுண்டு வருது, போய் பிடிக்கலாமா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்குறான். சேட்டை சேட்டை, இவன் இந்த மாதிரி குட்டி குட்டி சேட்டை பண்ணுறதெல்லாம் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸாக வரும். ஏய், உள்ளே ஏறி உள்ளே தூக்கி போட்டுமா? தூக்கி போட்டால் நல்லா பளபளன்னு ஆயிருவீல்ல நீயும்? குளிச்சிட்டு வந்துடுவீல்ல? கருப்பு கருப்பு, தூக்கி மிஷினுக்குள்ளே போட்டுட்டா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதுங்குள்ளே மேலே வந்து காக்கா வந்துருச்சான். இவர் நம்ம புஜ்ஜி வந்து அங்கே பார்த்து உழைச்சிக்கிட்டு இருக்காரு, நான் சவுண்டு விட்டுக்கிட்டு இருக்காரு. அடுத்து பாப்பா ரெடியாகி வந்துட்டா. இப்போ வந்து பாப்பா தூக்கி மடியில் வச்சுருக்குறா. இந்த பக்கம் வந்து அதுங்குள்ள சாருக்கு வந்து ரெஸ்ட் ரூம் வந்துருச்சு. ரெஸ்ட் ரூம் வந்து கார்டனுக்குள்ளே தான் சார் போவார் எப்போவுமே. ரெஸ்ட் ரூம் போயிட்டுருக்கிறாரு. அடுத்து வந்து பாப்பா ரெடியாகி வந்துட்டா. இப்போ வந்து பாப்பா பஸ் ஏற்றி விட போக போகிறான். ஓடுறான் பாருங்கள் பின்னாடியே. டேய் டேய், அக்காவுக்கு பாய் சொல்லி பஸ் அனுப்பிச்சு வழி அனுப்பிச்சி விட்டு வா, சரியா? அங்கே போய் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த காட்டுக்குள்ளே கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு பூச்சியெல்லாம் பிடிச்சிட்டு விளையாண்டுட்டு சுற்றிட்டு வருவான். அங்கே பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே அந்த இங்கே இருக்கான் பாருங்க, வர்றான் பாருங்க. ஏய் கருப்பு சேட்டை, டாக்கி பிடிச்சிட்டு போயிருண்டா, வீட்டுக்கு போ. இங்கே பாருடா, சொன்ன பேச்சு கேட்குறியா இல்லையா? வா, அக்கா பஸ் ஏறி போயிடுவா, நீ வா. வரமாட்டான். அக்கா பஸ்ஸு வந்தோடனே தான் வந்து வீட்டுக்கு வருவான்னு வச்சுக்கோங்களேன். பஸ் வந்து இப்போ அங்கே வருதா, ஆரண சத்தம் கேட்குது, வந்துட்டுருக்கு. பஸ் வந்துருச்சு. இப்போ வந்து அந்த புல்லுக்குள்ளே விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான். இங்கே வந்து இவன் என்ன பண்ணுறான்னா, நீ ஏன் அங்கே விளையாடுற, இங்கே வா அப்படிங்கிறான். இப்போ வந்து நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். விளையாண்டு முடிச்சுட்டு இப்போ வந்து உள்ளே வர்றா, அங்கே நின்றுட்டுருக்கா. இப்போ வந்தோடனே மே மேம்பா, ஏன்னா பசி எடுத்திருக்கோம், பால் ஏதாவது கொடுக்கணும். எப்போவுமே காலையில் பால் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பால் சாதம் இல்லைன்னா தயிர் சாதம் கொடுப்பேன். மதியம் அந்த மாதிரி டைமில் தான் வந்து சிக்கனு ஃபிஷ் அந்த மாதிரி கொடுப்பேன். மேக்ஸிமம் குட்டி தான், 3 மாதம்தான் ஆகுது. அதனால் வந்து கொஞ்சம் தான், ஒரு 100 மில்லி அந்த மாதிரி தான் வந்து பாலே குடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதையும் குடிக்காது. அதுவும் எதோ காட்டுக்குள்ளே பூச்சிலாம் பிடிச்சி சாப்பிட்டு வந்துட்டான்னா குடிக்க மாட்டா. அதையும் சமயத்தில் சிக்கன் அப்படின்னா ஒரு 4 பீஸ் சாப்பிடுவா, அவ்வளோதான். அதுக்கு மேலேயெல்லாம் வந்து சாப்பிட மாட்டா, வச்சுடுவா. ஃபிஷ்ஷுனா ஒரு பீஸு அவ்வளோதான். சாப்பாடுமே பார்த்திங்கன்னா பால் சாதம் அந்த மாதிரி வச்சோம்னா சும்மா கொஞ்சம் ஒரே ஒரு பிடி அளவு தான் சாப்பிடுவா, ஒரு வாய். இப்போ பாலை குடிச்சிட்டு இங்கே வந்து மறுபடியும் வந்து இங்கே கொய்யா மரத்துலலாம் குருவி உட்காந்துருக்குது, குருவி பிடிக்க வந்துட்டான்.
பார்த்திங்கன்னா மேலே உட்காந்துருக்கு, தெரியுதான்னு தெரில. உள்ள கிளை ஆடுது பாருங்கள், அதுக்குள்ளே இருக்குது. அதனால் வந்து பராக் பார்த்துட்ருக்கான்ட்டு எப்படி போய் பிடிக்கலான்னு. அடுத்தது வந்து நான் இப்போ கிச்சனுக்கு வந்து பாத்திரம்லாம் கழுவணும், கொஞ்சம் வேலை இருக்குன்னு வந்துட்டேன். இவர் வழக்கமாக தூங்குற இடத்துல வந்து படுத்துக்கிட்டாரு. மேக்கப் போட்டுட்ருக்குறாரு, அவ்வளோதான். இனிமேல் தூங்குறதுக்கு வந்து ரெடி ஆயிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். சார் வந்து இனிமேல் படுத்தாருன்னா தூங்கிட்டுருப்பார். கருப்பு மேக்கப் மேன், மேக்கப் போட்டுட்ருக்கீங்களா? சரி, மேக்கப் போட்டு தூங்குங்க. ஆல்மோஸ்ட் நமக்கு கிச்சன் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. போய் இனி அடுத்தது வந்து துணி துவைக்கிற வேலை இதெல்லாம் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.